இந்த ரமலான் நோன்பானது எதற்காக நம்முடைய பாரதிய ஜனதா தலைவர் மாநில தலைவர் எதற்காக நடத்துகின்றார்கள் என்று சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சிறுபான்மை மக்களோடு எப்படி இணக்கமாக இருந்து மக்களை எல்லாம் வழி என்பதற்கு எடுத்துக்காட்டாக மூன்றாவது முறையும் பிரதமராக அமைந்திருக்கிறார் என்பதை பெருமையோடு இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு ஸ்டாலின் அவர்கள் பேசிய பொழுது இப்தார் நிகழ்ச்சி பிஜேபி நடத்துவதற்கு தகுதியா நீங்கள் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி இப்தார் நிகழ்ச்சியில் இருக்கின்ற சிறுபான்மை சகோதரை பார்த்து அன்றைக்கு பேசுகின்றார் மக்களிடத்திலே கலகத்தை உருவாக்கி பிரித்து இருக்கின்றவர்கள் யார் என்பதை நீங்கள் நன்கு உணர வேண்டும் எங்கள் பதில இருக்கின்ற இஸ்லாம் சகோதரர்கள் எல்லாம் அனைத்து ஜாதி சமுதாயத்தோடு இணக்கமாக செயல்பட்டு உறவின் முறையிலே தேவேந்திரகுல வேளாளர்கள் தாத்தா என்று அழைப்பார்கள் பிற சமுதாயத்துக்காரர்கள் கூட சாச்சா காக்கா இப்படி என்றெல்லாம் உரிமையாக நாமெல்லாம் ஒரு தாய் மக்கள் என்ற ஒரு செயலோடு தான் இஸ்லாம் சகோதர சகோதரிகள் அப்பேற்பட்டவர்களை பார்த்து கேட்கின்றீர்களே இவர்கள் நடத்துவது சரியா என்று கேட்பதிலே என்ன நியாயம் இருக்கின்றது சந்தர்ப்பத்திற்காக மக்களை எல்லாம் ஏமாற்றி இன்றைக்கு மக்களிடத்தில் விஷப்பிரச்சாரத்தை செய்து இஸ்லாமுக்கெல்லாம் பாதுகாவல்ல நான் நான் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி புழைத்துக்கின்ற கூட்டம் ஒரு கூட்டம் அந்த கூட்டம் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று சொல்வதற்கு எதுவுமே கிடையாது காரணம் ஒன்றே ஒன்று சொல்லுவார்கள் அவர்கள் சங்கிகள் அவர்கள் இந்துத்துவ கொள்கை படைத்தவர்கள் என்று மட்டும் சொல்லுவார்கள் இந்திய நாட்டிலே எண்பது விழுக்காடு இந்துக்கள் இருக்கின்றார்கள் இந்த தமிழகத்தில் இஸ்லாம் சகோதரர்கள் வியாபாரத்துறையே முன்மாதிரியாக இருக்கின்றார்கள் இந்த இந்துக்கள் எல்லாம் ஒன்றாக உங்களிடத்தில் வியாபாரத்தில் பங்கு கொள்ள போதுதான் நாமும் வளர்ந்திருக்கின்றோம் என்ற நிலை இன்றைய இஸ்லாம் சகோதரத்தில் இருக்கின்றது என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன் பிரிவு பார்ப்பது அரசியல் அல்ல ஒரு சில அரசியல் கட்சிகள் பிரிந்து மக்களை பிளந்து சின்ன பின்னமாக சிதற வைத்து குளிர் காய்ந்து ஆட்சி பிடத்திலே அமர்ந்து நன்மையே செய்யாமல் நாங்கள் செய்ய போகிறோம் செய்ய போகிறோம் என்று சொல்லி இத்தனை ஆண்டுகள் ஓட்டிவிட்டார்கள் மீண்டும் இதை பார்த்து நீங்கள் ஏமாற வேண்டுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி வெள்ளூர் இப்ராஹிம் அவர்கள் இச்சமுதாயத்திலே பிறந்தன் என்பதற்காக பிஜேபி இணைந்து மக்கள் பணி செய்கின்றார் என்பதற்காக நெல்லையிலே வந்த பொழுது இஸ்லாம் சகோதரர்களை தூண்டி விட்டு அடித்தது யார் இஸ்லாம் சகோதரர்களா திமுக குண்டர்களா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் அவர் செய்த பணி என்ன திரு மோடிஜி அவர்கள் செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு பறைசாட்டி நாமெல்லாம் சகோதராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற மோடிஜி என்பதை அவர் பிரச்சாரம் செய்தார்கள் இந்த பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளாத திமுக ஒரு இஸ்லாம் சகோதரனை வைத்து திமுக காரனை வைத்து அடிக்கின்றார்கள் இதில் என்ன நியாயம் இருக்கின்றது ஒருமைக்கு குரல் கொடுக்க கூடாதா உண்மையை விளக்க கூடாதா நாட்டுடைய நிலைமையை சொல்லக்கூடாதா இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் மக்களோடு இருந்து மக்களுக்காக நன்மை செய்யக்கூடிய தகுதி படைத்தவர்கள் அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய சரித்திர பதிவேடு எடுத்துக்கொண்டேன் என்று சொன்னால் எவ்வளவு கோடி கோடியாக கொள்ளையடித்தார்கள் என்பதை அப்பட்டமாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் பறைசாற்றியவர் தான் நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அவர் கேட்ட கேள்விக்கு யாராவது ஒருவர் பதில் சொல்லியிருப்பார்களா அந்த மந்திரிகள் பதில் சொல்லி இருப்பார்களா முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லி இருப்பார்களா யாருமே அவர்கள் விஷப்பிரச்சாரம் செய்கின்றார் என்று ஒரு அடியிலே சொல்லுகின்றீர்களே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல திணைக்கின்ற நீங்கள் ஆட்சி பீடத்திலே உட்கார்ந்து சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் ஏதோ செய்ய போகிறோம் என்று சொல்லுகின்றீர்கள் தேர்தல் காலகட்டத்திலே சொன்னார்கள் என்னுடைய சகோதரர்கள் எல்லாம் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்தவுடன் முதன் முதலில் என்னுடைய கையெழுத்து சிறையில் வாடுகின்ற சிறுபான்மை மக்களாக இருக்கின்ற சகோதரர்கள் என்று சொன்னீர்களே எங்கே யாராவது வெளியே வந்திருக்கின்றார்களா யாருக்காவது ஒரு கையெழுதை தட்டி இவர்களை உடலை செய்யாமல் என்று சொல்லியிருக்கின்றீர்களா இதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும் நாங்கள் எதிர்ப்பது தவறு செய்கின்றவர்களை எதிர்க்கின்றோம் தவறு செய்கின்றவர்களை சுட்டிக் காட்டுகின்றோம் சிறுபான்மை மக்கள் தவறு செய்கின்றவர்கள் இருக்கின்றார்கள் இல்லை என்று சொல்வதில்லை அந்த தவறை சுட்டி காட்டால் இந்த சமுதாயத்திற்கு எதிரானவன் நியாயமாகுது முத்துலாக்குடைய சட்டம் வந்த பிறகு சகோதர சகோதரிகள் எவ்வளவு மகதிய மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் சட்டத்தை வைத்து அடிமைப்படுத்திய சட்டத்தை நொக்கு நூறாக்கி இன்றைக்கு உங்களை எல்லாம் சுதந்திர பறவையாக ஆக்கியவர் பாரத பிரதமர் மோடி அல்லவா இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டாமா இது எல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாமா ஜமாத்தில் இருக்கின்றவர்கள் பேச வேண்டாமா நல்லதை சொன்னால் ஒழிகை என்று சொல்வதுதானே பண்பாடு முன்மொழி கொள்கையை கொண்டு வந்து மக்களை படிக்க சொன்னால் படிக்கார்கள் முட்டாளாகிறீர்கள் என்று சொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் படிக்க சொல்லுகின்றார் படி என்று சொல்லுகின்றார்கள் முன்மொழி கொள்கையை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு மொழியை படிங்கள் என்று சொல்கின்றார்கள் உடனே வந்துட்டாங்க அந்த காலத்தில் உள்ள மாதிரி இந்தி ஒளிகன்னு சொல்லி நம்மளெல்லாம் ஏமாத்தி அந்த சூழ்நிலை அரியா பருவத்திலே நாமும் இந்தி ஒளிக என்று சொன்னோம் எதிரி என்று சொன்னோம் அதனால் எவ்வளவு சஞ்சல இருக்கின்றது என்பதை வடக்கே செந்து பார்த்தால் தான் தெரியும் இதெல்லாம் அறியாமல் இருக்கின்ற மக்களாக நாம் இருக்கக்கூடாது இது ரம்லான் நம்பும் எல்லாம் நிறைய பேச இருக்கின்றார்கள் பொதுமழையாக இருந்தால் பல மணி நேரம் பேசுவேன் இந்த மகிழ்ச்சியான தருணம் நல்ல தருணம் இப்தார் நோன்பு சிறப்போடு நடைபெறுவது போன்று எப்பொழுதும் மகிழ்ச்சி பொங்கி ஒருவனே தேவன் என்று சொல்கின்ற குரான் பிரகாரம் நாம் எல்லாம் உறுதாய் பெற்ற மக்கள் அனைவரும் உறுதாய் பெற்ற மக்கள் ஜாதி மத பேதமில்லை அன்புக்கு அடிமையானவர்கள் அதிகாரத்திற்கு எதியானவர்கள் பண்புக்கு பாசமானவர்கள் பைத்திய காரனுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகின்றவர்கள் நாம் நாம் பாரதிய ஜனதா கட்சி என்பதை சொல்லி உங்கள் வந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ரொம்ப வாழ்த்துக்கள் நன்றி